அண்ட் நீங்க மீடியா ஃபீல்ட் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டு லைக் ஜேர்னலிஸ்டா, ஐ மீன் ஒரு பத்திரிக்கை இதில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க.
யா.
ஸோ அந்த ஜாப்லேருந்து குவிட் பண்ணி நம்ம இதுதான் சர்வை பண்ண போகிறோம் அப்படின்ட்டு ஒரு டெசிஷன் அட் இந்த ஒரு டீனேஜ் ஏஜில் பிகினிங்லேயே நீங்கள் எடுத்திருக்கீங்க. ஸோ அதை எடுத்ததுக்கான நோக்கம் என்ன?
ஆக்சுவலி இது செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி. நீங்கள் நம்ப மாட்டீங்க நான் எந்த அளவுக்கு டெலியூஷனில். நான் வந்து எக்கனாமிக்ஸில் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங்கில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போது என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஒரு பையன், அவனுக்கு சினிமானா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அந்த பையன் கிட்ட நான் என் ஃபேமிலி கிட்ட சொன்னதில்லை, என் தங்கச்சி கிட்ட சொன்னதில்லை, ஃபர்ஸ்ட் டைம் அவன் கிட்ட தான் சொல்கிறேன். ஆக்சுவலி எனக்கும் ஆக்டர் ஆகணும்னு ரொம்ப ஆசை அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அப்போது அவனோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு தெரியுமா?
ம்.
ஹேமா நீ செம்மையா இருக்க ஹேமா, நீ கண்டிப்பா ஆக்டர் ஆகணும், நான் ஒரு டைரக்டரா இருந்தா கண்டிப்பா உன்னை ஆக்டர் ஆக்கியிருப்பேன் அப்பெல்லாம் என்னென்னமோ சொல்லி நம்ப வச்சுட்டான்.
ஆ.
ஸோ இதையே தொடர்ந்து தொடர்ந்து அவன் சொல்லிட்டே இருந்தான், நீ வந்து கண்டிப்பா குவிட் பண்ணணும் ஜாபை, சென்னைக்கு போ அப்பெல்லாம் சொன்னானா. அப்போ நான் மெதுவாக ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். ஸோ நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கொடுக்குற ஏதோ ஒரு நம்பிக்கை நம்மளை எவ்வளோ தூரம் கொண்டு வரோன்றதுக்கு பெரிய எக்ஸாம்பிள் இதுதான்.
ம். ஆ.
ஏன்னா அதை நம்பி நான் வேலையை விட்டு சென்னை நான் அதுக்கு முன்னாடி வந்தது கூட இல்லை, நான் வந்துட்டேன்.
ஆ. ம்.
ஸோ இங்கே இருக்கிற நிறைய பீப்புளோட அட்வைஸ், கைடன்ஸ், ஹெல்ப் ஒன்று ஒன்றாவே எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்கல்ல.
ஆ.
அப்புறம் நான் எப்போ கால் பண்ணாலும் அந்த ஃப்ரெண்டும் சொல்லுவான், நீ பாரு அடுத்த வருஷம் ஹீரோயின் ஆயிடுவ அப்படி சும்மாவே சொல்லுவான். நானும் அதெல்லாம் நம்புவேன். ஏன் சொல்றா, பொய்யா இருக்குமோ இப்பெல்லாம் யோசிக்கிறதே இல்லை.